வார்டு உறுப்பினர் அவர்களுக்கும், கேளம்பாக்கம் துணைத்தலைவர் அவர்களுக்கும், பிரின்சிபல் கருணீஸ்வரன் டீச்சர் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப சிறப்பா இவ்வளவு பேரண்ட்ஸ் வந்திருக்காங்க, ரொம்ப சிறப்பா ஏற்பாடு பண்ணிருக்கீங்க. அதுவும் செங்கல்பட்டுல வேர்ல்டு லெவல்ல பண்றீங்க. ரொம்ப என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இதே மாதிரி ஒவ்வொரு அவேர்னஸும் மக்களுக்கு தெரியப்படுத்தணும். ஏன்னா நம்ம ஊர்ல, இந்த தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா நிறைய என்ன சொல்றது, நம்ம கேரி பேக் யூஸ் பண்றோம். அப்புறம் ஃபுட் எல்லாம் வந்து இப்ப வந்து எல்லாருமே வந்து குர்குரே, லேஸ் அது மாதிரி ஃபுட்டை தான் பசங்க விரும்புறாங்க. இப்ப எல்லாமே ஆர்கானிக் வெஜிடபிள்ஸ்லாம் இல்லவே இல்லை, எல்லாமே மருந்து ஆகி போச்சு. இப்போ அதாவது ஃபயரே இல்லாம சமைக்கிறது அது ரொம்ப பெரிய விஷயம். அது குழந்தைங்களுக்கும் நல்லது. ஆயில் இல்லாம சமைக்கிறது அது ரொம்ப நல்ல விஷயம். கொஞ்சம் கொஞ்சம் ஆர்கானிக் வெஜிடபிள்ஸ் அப்புறம் வந்து சிறுதானியமும் கொஞ்சம் பிள்ளைங்களுக்கு கொடுத்தா நல்லா இருக்கும். அதே மாதிரி இது இந்த உணவு திருவிழாவை நடத்துறதுக்கு பெற்றோர்கள் ஒத்துழைப்பு கொடுத்தா மட்டும்தான் பிள்ளைங்களுக்கு வந்து பெரிய சப்போர்ட்டா இருக்கும். அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த பெற்றோர் அனைவருக்கும் ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.